Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை மாணவர்கள் கல்லூரிக்கு செல்ல வேண்டுமா? ஸோ இது சம்மந்தமாக உங்கள் கல்லூரியிலேருந்து தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? ஸோ யார் யாரெல்லாம் நாளைக்கு கல்லூரிக்கு செல்ல போகிறீங்க? ஸோ ஏன் வந்து கல்லூரிக்கு செல்லணும் அப்படின்ற தகவல் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 7, 8 ஆகிய 2 நாட்கள் வந்து நடைபெறுகிறது. ஸோ இந்த நடைபெறக்கூடியதை வந்து நேரலையில் வந்து ஒளிபரப்புகிறாங்க. ஸோ யூடியூப் மூலியமாக தான் வந்து நேரலையில் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து காட்டுறாங்க. ஸோ இதனோட தொடக்க விழாவை வந்து நேரலையில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்தந்த கல்லூரிகளில் வந்து ஆடிட்டோரியத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டாஃப் யாரெல்லாம் லோக்கலில் இருக்காங்களோ ஸோ அவங்களாம் வர வச்சு ஸோ இந்த வீடியோவை காமிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்கள் கல்லூரியில் சொல்லியிருக்காங்களா? ஸோ இதில் நீங்கள் யாருன்னா போகிறீங்களா அப்படின்றது எல்லாமே இதில் கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, ஸோ இது யூடியூப்பில் தான் போடுறாங்களே, ஸோ அதை வீட்டில் இருந்தே நாங்கள் பார்க்க முடியாதா, ஏன் கல்லூரிக்கு வந்து தான் பார்க்கணும் அப்படின்னா, ஸோ டோட் கமிஷனர் வந்து இந்த உத்தரவை வந்து கல்லூரிகளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ஏன் அப்படின்னது அவங்களுக்கு தான் வந்து தெரியும். ஸோ நம்மளுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கிடச்சிருக்கு. ஸோ இது சம்மந்தமாக உங்களோட டவுட்ஸ் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரிசல்ட் அப்டேட்டு நெக்ஸ்ட் வரும். Thanks for வாட்சிங். நன்றி.